Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். செஸ் விளையாட்டின் தாயகமான இந்தியாவில் விஸ்வநாதன் ஆனந்த் விதைத்த விதையானது இன்று விருட்சமாக விலாசம் சொல்லியிருக்கிறது. 2022ஆம் ஆண்டு சென்னை அருகே மாமல்லபுரத்தில் நடைபெற்ற செஸ் ஒலிம்பியாடில் தனிநபர் பிரிவில் தங்கம் வென்றவர்தான் குகேஷ். 2013இல் சென்னையில் நடைபெற்ற உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் நார்வே நாட்டின் மேக்னஸ் கார்ல்சென்னியிடம் விஸ்வநாதன் ஆனந்த் தோல்வியுற்ற போது உலக சாம்பியன் பட்டத்தை மீண்டும் இந்தியாவுக்கு கொண்டு வருவது என்பது பார்வையாளர் மாடத்தில் 7 வயது சிறுவனாக அமர்ந்திருந்த குகேஷின் குறிக்கோளாக மாறியது. இந்த ஒற்றை குறிக்கோளுடன் தனது செஸ் பயணத்தை தொடங்கினார் இவர். வயதில் மூத்தவர்கள் மட்டுமே சாதனை படைக்க முடியும் என்று கருத வேண்டாம். கொல்கத்தாவில் 2021 ஜனவரி 26இல் பிறந்த அனீஷ் சர்க்கார் என்ற 3.5 வயது குழந்தை சாதனை மேல் சாதனை படைத்து கார்ல்சென் போன்ற சாம்பியன்களை கூட வியக்க வைத்திருக்கிறது. இவரது வயதுடைய மற்ற குழந்தைகள் ரைம்ஸ் சொல்லிக் கொண்டிருக்க இவர் செஸ் வீடியோக்களை மட்டுமே பார்ப்பதுடன் பல்வேறு போட்டிகளிலும் பரபரப்பாக பங்கேற்று வருகிறார். இதே போல 18 வயதான சென்னையைச் சேர்ந்த குகேஷ் இளவயது உலக சாம்பியன், செஸ் சாம்பியன் என்ற பட்டத்தை தனக்குரியதாக மாற்றியிருக்கிறார். இந்த வகையில் வாகை சூடிய இவருடைய குறிப்புகளை விவரமாக அறிந்து கொள்ள உள்ளன்போடு அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி சிங்கப்பூரில் நவம்பர் 25, 2024இல் தொடங்கி டிசம்பர் 12ஆம் தேதி நிறைவு பெற்றது. இதில் சென்னையைச் சேர்ந்த 18 வயதான குகேஷ் இளம் வயது செஸ் சாம்பியன் என்ற சாதனையை படைத்து இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளார். ரஷ்யாவைச் சேர்ந்த கேரி காஸ்பரோவ் 1985இல் தனது 22 வயதில் உலக செஸ் சாம்பியன் ஆகி சாதனை படைத்திருந்தார். 39 ஆண்டுகளுக்கு பின் இப்பொழுது குகேஷ் அந்த சாதனையை முறியடித்திருக்கிறார். 5 முறை உலக சாம்பியன் பட்டம் வென்றுள்ள சென்னையைச் சேர்ந்த விஸ்வநாதன் ஆனந்துக்கு பிறகு உலக சாம்பியன் ஆன இரண்டாவது இந்தியர் குகேஷ் என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும்.
குகேஷ் சென்னையில் 2006 மே 21 அன்று பிறந்தார். இவரது குடும்பம் ஆந்திர பிரதேசம் கோதாவரி வடிநில பகுதியைச் சேர்ந்தது. தந்தை ரஜினிகாந்த் காது, மூக்கு மற்றும் தொண்டை, அதாவது ENT அறுவை சிகிச்சை நிபுணராகும். தாயார் பத்மா ஒரு நுண்ணியலாளர். குகேஷ் சென்னை மேல் அயனம்பாக்கம் வேலம்மாள் வித்யாலயாவில் படித்தார். செஸ் போர்டில் தனது காய்களை நகர்த்துவதற்கு முன்பாக சில நொடிகள் கண்களை மூடிக்கொண்டு யோசிப்பது குகேஷின் வழக்கம். இந்த முறை அவர் கண்களை மூடி யோசித்தது உலக சாம்பியன்ஷிப் பட்டத்தை வெல்லும் காட்சியாக இருந்திருக்கலாம். அந்த காட்சி தற்போது நனவாகி இருக்கிறது. நடப்பு சாம்பியனான ட்ரிங் லிரேனை எதிர்த்து இவர் விளையாடினார். இருவருக்கும் இடையில் 14 சுற்றுகள் நடைபெற்றன. ஆரம்பம் முதலே மிகவும் சவாலான போட்டியாக இருவருக்கும் இருந்து வந்துள்ளது. முதலில் சில சுற்றுகளில் குகேஷின் கை ஓங்கியிருந்தாலும் அதன் பின் சீனாவைச் சேர்ந்த 32 வயதான லிரேன் தனது பட்டத்தை தக்க வைத்துக் கொள்ள கடுமையாக ஆடினார். 9வது சுற்றின் முடிவில் இருவரும் சமநிலையில் இருந்தனர். அதன் பிறகு ஒவ்வொரு சுற்றிலும் இவருக்கு சமமான வாய்ப்புகளும் சமமான சறுக்கல்களும் இருந்தன. ஆனால் ஒருவருக்கொருவர் சளைக்காமல் விளையாடினார்கள். 10வது சுற்றின் இறுதியில் இருவரும் சமநிலையில் இருந்தனர். 11வது சுற்றில் குகேஷ் மிகச் சிறப்பாக ஆடி ஆட்டத்தை தன்வசப்படுத்தினார். அடுத்த சுற்றையும் அவர் கைப்பற்றி இருந்தால் உலக சாம்பியன் பட்டத்துக்கான கனவு அப்போதே நிறைவேறியிருக்கும். 13வது ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. 14வது ஆட்டம் தொடரும் போது அதுவும் டிராவில் முடிவடையும் என பலரும் கணித்திருந்தார்கள். ஆனால் குகேஷ் இறுதி வரை தொடர்ந்து உறுதியாக விளையாடி வெற்றி வாகை சூடினார். தனது 10 வருட பயிற்சியின் விளைவாக இந்த சாதனையை அவர் பெற்று நமக்கெல்லாம் பெருமை சேர்த்திருக்கிறார் என்பது நாம் அடையக்கூடிய மிகப்பெரிய மகிழ்ச்சியாகும். லிரேன் தோல்வி அடைந்ததற்காக குகேஷ் தனது வருத்தத்தையும் தெரிவித்துக் கொண்டார் என்பது அவருடைய மனிதநேயத்தை காட்டுகிறது. இந்த வெற்றியை இந்திய மக்களுக்காக அர்ப்பணிப்பதாக கூறுகிறார் அவர். இவரது வெற்றி ரஷ்யா மற்றும் மேலை நாடுகளால் ஆதிக்கம் செலுத்தப்படும் செஸ் உலகில் மீண்டும் ஒரு புதிய சக்தியாக இந்தியா உருவெடுத்திருப்பதை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. மேலும் இந்த போட்டியின் மற்றொரு சிறப்பு, இதில் பங்கு பெற்ற இருவருமே ஆசியாவைச் சேர்ந்த வீரர்கள். இறுதிப் போட்டியில் ஆசிய வீரர்கள் மட்டுமே மோதிக்கொள்ளும் முதல் உலக சாம்பியன்ஷிப் போட்டி இதுதான் என்பது ஒரு சிறப்பு.
தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள், உங்களை பார்த்து தமிழகம் பெருமை கொள்கிறது என்று இவரை பாராட்டியிருக்கிறார். எங்கள் மண்ணின் மைந்தனான கிராண்ட் மாஸ்டருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் குகேஷுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். குகேஷின் முன்னாள் பயிற்சியாளர் விஷ்ணு பிரசன்னா BBC தமிழிடம் பேசுகையில், சிறுவர்களுக்கு உண்டான அத்தனை குறும்புத்தனமும் குகேஷிடம் உண்டு. ஆனால் 11 வயது சிறுவனாக இருந்தபோதே ஆட்டம் என்று வந்துவிட்டால் போதும், மிகவும் சீரியஸாக அவர் இருப்பார் என்கிறார். சதுரங்க பயிற்சி, உடல் மற்றும் மனநல பயிற்சி உட்பட அனைத்தையும் சேர்த்து தினம் 11 மணி நேரம் ஒரு நாளைக்கு செலவிடுவார் இவர். அனைத்து சிறுவர்களைப் போல இவர் திரைப்படங்கள் பார்ப்பதும் வெளியே செல்வதும் மிக குறைவு என்கிறார் அவர். செஸ் தொடர்பான ஒரு யூடியூப் சேனலில் குகேஷின் வெற்றியை கொண்டாடும் விதமாக நடந்த விழாவில் வீடியோ மூலமாக பங்கேற்ற விஸ்வநாதன் ஆனந்த் குகேஷுக்கு நேரலையில் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சதுரங்கத்தில் குகேஷின் ஆர்வம் அதிகமாக இருப்பதை பார்த்து கடந்த 2017ஆம் ஆண்டு தன் மருத்துவ பணியை இவருடைய தந்தையார் கைவிட்டுவிட்டு எல்லா நாடுகளுக்கும் குகேஷை அழைத்துச் செல்வது, அனைத்து ஏற்பாடுகளையும் செய்வது ஆகியவற்றையே தன் வாழ்நாளின் செயல்களாக ஏற்றுக்கொண்டார். குகேஷிற்காக தனது பணியை கூட கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் கைவிட்டு தன் மகனுக்கு முழு ஒத்துழைப்பு நல்கினார் என்பதுதான் இவரது வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்ததை யாராலும் மறுக்க முடியாது. இவ்வளவு சிறப்பான குகேஷின் குடும்பத்தில் முதல் சதுரங்க வீரர் இவர்தான் என்பது சிறப்பு செய்தி. ஊடக கவனம், அதிக பரிசுத்தொகை ஆகியவற்றால் சதுரங்கம் ஓர் ஆர்வமான விளையாட்டாக மாறியிருக்கிறது. இவருக்கு செஸ் விளையாட்டில் இருந்த தீவிர ஆர்வத்தை கண்டுகொண்ட இவரது பெற்றோர்கள் இவர் முழுநேர பள்ளிக்கு செல்வதை கூட நிறுத்திவிட்டு முழுக்க முழுக்க செஸ் போட்டியிலேயே கவனம் செலுத்த அனுமதி அளித்தார்கள். இதனால்தான் இவர் 4வது வகுப்பிலிருந்து முழுநேர வகுப்பிற்கே செல்லாமல் செஸ் விளையாட்டில் தன்னுடைய கவனத்தை செலுத்தினார். இந்த வெற்றிக்கு பின் குகேஷுக்கு 11.45 கோடி ரூபாய் பரிசு தொகை கிடைத்துள்ளது. ஒவ்வொரு ஆட்டத்தில் வெற்றி பெற்றவருக்கு 1.69 கோடி வழங்கப்பட்டதால் 3 ஆட்டங்களில் வென்ற குகேஷுக்கு மொத்தம் 5.7 கோடி ரூபாய் கூடுதல் பரிசாக கிடைத்தது. இதன் மூலம் இவர் 17 கோடி ரூபாயை தற்போது சம்பாதித்துள்ளார் பரிசாக. முந்தைய போட்டிகளில் வென்ற தொகை மற்றும் விளம்பர வருவாய் ஆகியவற்றை சேர்த்தால் இவரின் மொத்த வருமானம் 25 கோடியை தாண்டியுள்ளது. இவ்வளவு இளம் வயதில் இத்துணை பெரிய தொகையை ஈட்டியிருப்பது குகேஷின் வெற்றியின் அளவை காட்டுகிறது, அவருடைய திறமையை பறைசாற்றுகிறது, இந்தியாவின் பெருமையை எடுத்துச் சொல்லுகிறது.
செஸ் மூலமாக இவ்வளவு சம்பாதிக்க முடியும் என்பது ஒரு உத்வேக தகவலாகும். மகனின் வளர்ச்சிக்காக தனது மருத்துவ பணியை கைவிட்ட இவரது தந்தை ரஜினிகாந்த் அவனது வெற்றிக்கு பின் குகேஷை கட்டி பிடித்து ஆனந்த கண்ணீர் சிந்திய வீடியோ ரசிகர்களிடையே ட்ரெண்டாகி வருகிறது. சிங்கப்பூரில் உள்ள இந்திய வம்சாவளிகள் பலரும் குகேஷுக்கு வாழ்த்து தெரிவித்து அவருக்கு பாராட்டு நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள். மேலதாளம் முழங்க நூற்றுக்கணக்கானோர் விமான நிலையத்தில் திரண்டு குகேஷுக்கு வாழ்த்து தெரிவித்து பதாகைகளுடன் குழுமி இருந்தார்கள். இதனை அடுத்து செஸ் வடிவில் அமைக்கப்பட்ட காரில் குகேஷ் புறப்பட்டுச் சென்றார். 18 வயதில் ஒரு வீரர் உலக சாம்பியன் ஆவது அத்துணை எளிதான காரியம் அல்ல. 130 ஆண்டுகளுக்கு மேலாக நீளும் உலக சாம்பியன்ஷிப் வரலாற்றில் இவ்வளவு இளம் வயதில் எந்த வீரரும் சாம்பியன் ஆனது இல்லை என்பது உண்மை. அதனால்தான் குகேஷுக்கு பல்வேறு பரிசுகள் குவிந்த வண்ணம் இருப்பதுடன் அவருடைய புகைப்படத்துடன் தபால் தலை ஒன்றும் வெளியிடப்பட்டிருக்கிறது. 6 வயதில் இவர் தனக்குள் நிறுத்தி கொண்ட கனவும் தீர்க்கமும் இன்று உலக அரங்கில் இந்தியாவின் புகழை உச்சியில் அமர்த்தியிருக்கிறது என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. பிரதமர் மோடி தனது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டிருப்பது போல குகேஷின் வெற்றி லட்சக்கணக்கான இளைஞர்களின் மனதில் பெரிய லட்சியத்தை விதைத்திருப்பதுடன் செஸ் விளையாட்டில் இந்தியாவின் கொடியை மேலும் மேலும் உயர பறக்கச் செய்யும் என்பது உறுதி. இந்த சாதனையாளன் குகேஷை நாமும் வாழ்த்து மலர் தூவி நம் மகிழ்ச்சியை மனதார தெரிவிப்போம் என்று கேட்டுக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.